Tamil சினிமாவுடைய உச்ச நட்சத்திரங்கள்ல ஒருவராக இருப்பவர் தான் நடிகர் Ajith குமார் அவர்கள். இவர் நடிப்பில் கடைசியாக வெளியான குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று வசூலை வாரி கொடுத்தது. 280 கோடி ரூபாய்களுக்கு மேல திரையரங்கம் மூலமாகவே வசூலை ஈட்டியது. இதனை அடுத்து கார் பந்தயங்கள்ல ஆர்வமாக இருக்கும் ஏகே நவம்பர் மாதத்துல தன்னுடைய அடுத்த பட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படின்னுமே சொல்றாங்க. அந்த படத்தையுமே ஆதிக்க ரவிச்சந்திரனே இயக்க இருக்காராம். இந்த நிலையில Ajith சார் கார் ரேஸ் சம்பந்தப்பட்ட படங்கள்ல நடிக்க ஆர்வமாக உள்ளதாக சமீபத்துல சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில GT4 யூரோப்புடைய கார் ரேஸ் பந்தயங்கள்ல கலந்து கொள்ள இருக்காரு. இதனடுத்து அவர் ஐரோப்பாவில இருந்து வெளியிட்டுள்ள புகைப்படம் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல ஒரு பக்கம் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இப்படி தொடர்ச்சியாக கார் பந்தயங்கள்ல கலந்து கொள்ளும் ஏகே அவர்கள் தொடர்ச்சியாக அனைத்து கார் பந்தயங்களுமே வெற்றி பெறுறாரு. ஸோ அதற்காக அவருக்கு நிறைய பதக்கங்களுமே கொடுக்கப்பட்டிருக்கு. அண்மையில கூட பத்மபூஷன் விருதை தட்டி சென்றாரு. இதனடுத்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவுடைய அடையாளமாக ஏகே அவர்கள் இருந்துட்டு இருக்காரு. இவை அனைத்தையுமே தாண்டி பைக் ரைட் மூலமும் ஏகே அவர்கள் புதிய கின்னஸ் சாதனை ஒன்றை படைக்கிருக்காரா. ஸோ அதற்காக தான் ரீசெண்டாக அவருடைய நண்பர்களுடன் பைக் ரைட் சென்றாரு. இதனடுத்து இந்த சாதனையை எப்போது பண்ண போறார் அப்படின்ற தகவல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகல. ஸோ அதற்காகவுமே ரசிகர்கள் ஆவலுடன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க நொடி பொழுதுல தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cinema Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.